அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம ஒம்பதாம் வகுப்பு அருவியிலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்க்க போகிறோம் இதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போல் எழுதி பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்க வீடு போகலாம் முதலினா ஒரு விண்ணியல் அலாரம் என்ன இதற்கான சிறாயடை ஆப்ஷன் ஏ மூணு புள்ளி ரெண்டு ஆறு ஒளி ஆண்டு இரண்டாவது வினா ஒரு பொருளின் திசைவேக மாறுபாட்டு வீதம் என்ன இதற்கான சினைவிடை ஆப்ஷன் பி முடுக்கம் மூன்றாவதுனா ஒரு திரவத்தின் ஒப்பாட்ரத்தியை அளக்க உதவும் கருவியது இதற்கான சினை விடை ஆப்ஷன் டி பிக்னோமீட்டர் வினா சர்க்கரையின் அடர்த்தியை கண்டறிய உதவும் கருவியின் பெயர் என்ன இதற்கான சினை விடை ஆப்ஷன் ஏ சர்க்கரை மாணி வினா சாராயத்தின் அடர்த்தியை கண்டறிய உதவும் கருவியின் பெயர் என்ன இதற்கான சேவைடைய ஆப்ஷன் பி சாராயமானி ஆறாவது வினா எழுவத்தாறு சென்டிமீட்டர் உயரம் கொண்ட பாதரச தம்பம் ஏற்படுத்தும் அழுத்தம் இதற்கான சரியா ஆப்ஷன் சி ஒரு ஆட்டம் ஏழாவது அழுத்தத்தின் எஸ்ஐ அழகு என்ன இதற்கான சரியா ஆப்ஷன் சி பாஸ்கல் எட்டாவது ஒரு மின்சுட்டில் அமையும் மின்னோட்டத்தின் மதிப்பை அளவிட உதவும் கருவி எது இதற்கான சிதை ஆப்ஷன் ஏ அம்மீட்டர் ஒன்பதாவதுனா இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறுதிசை மின்னோட்டத்தின் அதிர்வெண் என்ன இதற்கான சேவை ஆப்ஷன் பி ஐம்பது கேட்ஸ் பத்தாவதுனா காந்தபாயத்தின் அழகு என்ன இதற்கான சேவை ஆப்ஷன் ஏ வெபர் பதினாறு இயக்க ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் கருவி எது இதற்கான சினை விடை ஆப்ஷன் சி மின்னியற்றி பன்னெண்டாவதுன்னா மின்னாற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றும் கருவி எது இதற்கான செடை ஆப்ஷன் டி மின் மோட்டார் பதிமூணாவது உடலின் உட்புறங்களை பிம்பங்களை காண உதவும் கருவியது இதற்கான சென்னை ஆப்ஷன் ஏ எம்ஆர்ஐ பதினாலாவது கண்ணாடி இலை ஒளியலின் தந்தை யார் இதற்கான சினைவிடை ஆப்ஷன் பி நரேந்தர் கபானி பயஞ்சாதினா ஒரு பொருளின் வெப்பநிலையை அதிகரிக்கும் போது என்னவாகும் இதற்கான சிறையடை ஆப்ஷன் ஏ மூலக்கூறின் இயக்க ஆற்றல் அதிகரிக்கும் பதினாறாவது மூலக்கூறுகள் அதிர்வடைவதால் பொருளின் டேஸ் அதிகரிக்கிறது இதற்கான சிறாய் எடை ஆப்ஷன் பி வெப்பநிலை பதினேழாவது வெப்பம் பரவும் வழிகள் எத்தனை இதற்கான ஆப்ஷன் ஏ மூன்று பதினெட்டாவீங்கன்னா தன் உள்ளுரை வெப்பத்தின் அழகு யாது இதற்கான சிறை விடை ஆப்ஷன் ஏ ஜூல் பர் கிலோகிராம் உரையாடலின் டெசிபல் அளவு என்ன இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் டி அறுபது டெசிபல் இருபதாவது கடல் நீரில் ஒளியின் திசை வேகம் என்ன இதற்கான சிலைடைய ஆப்ஷன் ஏ ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பெர் மணி இருபத்தி புவியை விட பதினோரு மடங்கு பெரிய கோள் இது இதற்கான ஆப்ஷன் பி வியாழன் இருபத்தி ரெண்டாவது சூரிய மண்டலத்தில் கோலின் சுழற்சிக்கு திசையில் சுற்றும் நிலவு எது இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ட்ரைட்டான் இருபத்தி மூணாவது பூமியில் அறுபது கிலோகிராம் எடையுள்ள மனிதன் சூரியனில் எத்தனை கிலோகிராம் எடையை கொண்டிருப்பான் சரியான ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கிலோகிராம் இருபத்தி நாலாவதுனா எளிய பொருட்களாக பகுக்க முடியாத பொருட்களுக்கு தனிமங்கள் என பெயரிட்டவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் பி ராபர்ட் பாயில் வினா பகுதி ஒளி ஊடுருவக்கூடிய கரைசல் வகை எது இதற்கான சரியான ஆப்ஷன் டி கூழ்ம கரைசல் இருபத்தி நியூட்ரானைக் கண்டறிந்த ஜேம்ஸ் ஆட்ரிகின் ஆசிரியர் யார் இதற்கான சில ஆப்ஷன் ஏ ரூதர் போர்ட் இருபத்தி ஏழாவதுனா புரோட்டான்களையும் நியூட்ரான்களையும் இணைக்கும் விசையின் பெயர் என்ன

மூவாயிரத்தி ஐநூறில் மக்கள் பயன்படுத்திய உலோக கலவை எது இதற்கான ஆப்ஷன் டி வெண்கலம் முப்பதாவதுனா பொட்டாசியம் டைக்ரோமேட்டில் உள்ள சிஆரின் ஆக்சினேட்டர் எண் என்ன இதற்கான சினவிடை ஆப்ஷன் ஏ ஆறு முப்பத்தொரா அமிலகார நிறங்காட்டி வகைகள் எவை இதற்கான விடை ஆப்ஷன் டி மூன்றும் ஃபினாத்தலின் மெத்தில் ஆரஞ்சு முப்பத்தி கடின நீரை மென்னீராக்க பயன்படும் சோப்பு எது இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் பி சோடியம் கார்பனேட் முப்பத்தி மூணாவதுனா தற்போது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கார்பனின் புறவேற்றுமை வடிவம் எது இதற்கான கிராஃபின் முப்பத்தி நாலாவது பி வி சி பாலிவினை குளோரைட் நெகிழியின் குறியீடு என்ன இதற்கான சேவை ரசின் குறியீடு மூன்று முப்பத்தி நவீன கரிம வேதியியலின் தந்தை எனப்படுவோர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் டி ஃப்ரெட்ரிக் ஹோலர் முப்பத்தாறாவது வினா அறுவை சிகிச்சைகளுக்கு பயன்படும் செயற்கைத் தோள்களை உருவாக்க பயன்படும் தொழில்நுட்பம் எது தொழில்நுட்பம் முப்பத்தி ஏழாவது புரை தடுப்பதாக பயன்படும் சதவீதம் என்ன இதற்கு ஆப்ஷன் சி ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம் கரைசல் முப்பத்தி எட்டாவது யுரோனியம் சிதைவடைந்து எந்த வாயுவை வெளியிடுகிறது இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரேடான் வாயு முப்பத்தி ஒன்பதாவதுனா பூனையின் அறிவியல் பெயர் என்ன இதற்கான சேவை ஆப்ஷன் ஏ ஃபெலிஸ் ஃபெலிஸ் நாப்பதாவது தமிழ்நாட்டின் மாநில பறவை எது இதற்கான சிறையாடைய ஆப்ஷன் டி மரகதபுரா நாப்பதோரா எலும்பு செல்கள் புதுப்பிக்க ஆகும் காலம் என்ன இதற்கான சிறை விடை ஒவ்வொரு பத்து வருடங்கள் நாற்பத்தி ரெண்டாவதுனா இறப்பு சார் உடற் செயலியலின் தந்தை யார் இதற்கான ஆப்ஷன் பி வில்லியம் பிமான் நாப்பத்தி மூணாவது ஆணியின் உடலில் மிகச்சிறிய செல் எது இதற்கான விடை ஆப்ஷன் சி விந்து செல் நாப்பத்தி வினா மிக பெரிய மனிசல் எது இதற்காக ஆப்ஷன் ஏ கருமுட்டை நாப்பத்தி இந்த உலக உணவு தினம் எது இதற்கான ஆப்ஷன் பி அக்டோபர் பதினாறு நாற்பத்தி உலக சுகாதார தினம் எது இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏப்ரல் ஏழு நாப்பது ஏழாவது உலக மலேரியா தினம் எது இதற்கான சி ஏப்ரல் இருபத்தி அஞ்சு நாப்பத்தி எலும்பு முறிப்பு காய்ச்சல் என அழைக்கப்படும் நோய் எது இதற்கான ஆப்ஷன் ஏ டெங்கு நாப்பத்தி ஸ்பான் என்பது என்ன இதற்கான ஆப்ஷன் பி காளான் விதை ஐம்பதாவது நவீன இந்தியாவின் பால் தொழில் சிற்பி யார் ஆப்ஷன் டி வர்கீஸ் குரியன் நண்பர்களே இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் இருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம் நீங்க எவ்வளவு மார்க் கமெண்ட் சொல்லுங்க நன்றி வணக்கம் நாளை மட்டும் சிந்திப்போம்